ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் 42. யாரு அத்தானா? அவருக்கு என்ன இருக்குது இதில்? வேற என்ன, ரொம்ப நியாயமானவர்னு காட்டிக்கத்தான் என்றார். இப்போ என்னம்மா பண்ணுறது? தோப்பு அப்பா பேரில் தானே இருக்குது, சட்டப்படி எனக்கும் அதில் சரிபாதி இருக்குதானே. இவர் தான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறாரே, அப்புறம் இவருக்கு எதுக்கு தோப்பு எல்லாம்? தோப்பை நான் எடுத்துக்கலாம்னு பார்த்தேன் என்றான். அது எப்படிடா முடியும்? கிட்டத்தட்ட வாங்கின கடனுக்கு அடமானம் வச்ச தோப்பும் வீடும் வட்டியும் முதலுமா முழுகி போச்சு. அவன்தான் மொத்த பணமும் கொடுத்து திருப்பினான். இப்போ தோப்புல பங்கு கொடுனா கொடுப்பானா? தெரியலடா. இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா கொடுத்துருப்பான். இப்போ தான் அந்த சிறுக்கி மவ ஒரே ராத்திரியில் இவனை இழுத்து முந்தானையில் முடிஞ்சுக்கிட்டாளே. நான் இவனை வச்சு என்னென்னவோ கனவு கண்டேன், ஒன்றும் நடக்கலை. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு என்று புலம்பினார் விஜயா. மாலை வீடு வந்த நந்தன் அப்பாவை காணோம் என்று அழுது அடம் பிடித்தான். அப்பா ஊருக்கு போயிருக்கார், வருவாருடா என்று வானதி சொல்லியும் கேட்கலை. வேறு வழியின்றி முத்தழகி சமாளிக்க முடியாமல் வானதி நந்தனை கடைக்கு அழைத்து சென்றாள். அங்கே போயும் ஒரே அழுகை. என்ன ஏது என்று மற்றவர்கள் கேட்க, அப்பா வேணும், அப்பா வீட்டில் இல்லை என்றான். மற்றவர்களுக்கு நதிநிலாவின் கணவன் வெளிநாட்டில் இருக்கிறான் என்று மட்டுமே தெரியும். எனவே எப்போ ஊர்லேருந்து வந்தாரு என்று கேட்க, நேற்று தான் என்றான் மகன். அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, அதுதான் அழுகிறான் என்றாள் வானதி. இரவு மூவரும் வீடு வந்த பிறகும் அபியுக்தன் வரலை. நதிநிலாவிற்கு ஏமாற்றமாக இருந்தது. அவன் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னவளுக்கே ஏமாற்றம் என்றால் அப்பாவை காணாதது கண்டது போல் கொண்டாடிய மகனுக்கு பெரும் ஏமாற்றமாக, ஏன் ஏக்கமாக மாறியது. தேம்பிக் கொண்டே சாப்பிடாமல் தூங்கி போனான். இரவு 10 மணிக்கு டாக்ஸியில் வந்து இறங்கியவனை கண்டதும் தான் அனைவருக்கும் நிம்மதி. வீட்டுக்குள் வந்தவனை இங்கேயே வந்தீங்க என்று நிலா கேட்க அவன் காதில் கூட வாங்கிக்கலை. நந்தா சாப்பிட்டானா என்று கேட்க, இல்லை, அழுதுகிட்டே தூங்கிட்டான் என்றாள். வரும்போதே வாசலில் முத்தழகி மகன் தன்னை கேட்டு அழுததை சொல்லிவிட்டார். சாட்ஸ் எடுத்துக்கொண்டு போய் குளித்துவிட்டு வந்தவன் மகனை தூக்கி உட்கார வைத்து அவனுக்கு பிடித்த நூடுல்ஸை ஊட்ட தூக்க கலக்கத்தில் அப்பாவின் குரல் கேட்டதும் கண் விழித்து அப்பா என்று கட்டிக்கொண்டான். கேவி கேவி அழுதான். தன் மகனுக்கு அப்பா வேண்டும் என்று இவ்வளவு ஆசையா, ஏக்கமா என்று நதிநிலா அதிர்ந்து போனாள். மகனை சமாதானப்படுத்தியதில் இரவு டிஃபன் எதுவும் செய்யலை அவள். இந்தா உனக்கு இது, உனக்கு இது, சித்திக்கும் வானதிக்கும் கொடு என்றான். அவர்களுடையதை கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்தவள், எனக்கு வேண்டாம் என்றாள். ஏன், காலையில் நீ சமைச்சதை நான் சாப்பிடலையா? உனக்கு மட்டும் ஏன் வேண்டாம்? நீ இதை சாப்பிடலைனா நான் நாளையிலிருந்து சித்தி வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன். என் மகனும் என் கூட சாப்பிடுவான், நீ மட்டும் இரு என்றான் முறைத்தபடி. அன்று இரவும் கழிந்தது. மறுநாள் லீவு நாள். காலை 7 மணிக்கெல்லாம் கனிநிலா குடும்பம் வந்துவிட்டது. ஆர்ப்பாட்டமாக. தங்கையை கண்டதும் ஓடி அணைத்து கொண்டாள். அவளை விட நந்தன் ஓடி போய் கவிநிலாவை தூக்கி கொண்டான். அப்போதுதான் எழுந்து வந்த அபியுக்தனை பார்த்த கனிநிலா, ஹாய் அத்தான், எப்படி இருக்கீங்க என்று அவள் வர இவன் விழித்தான். என் தங்கச்சி கனிநிலா என்றாள். ஓ சாரி, எனக்கு ஞாபகம் இல்லை. சித்தியும் வேலன் வேலன்னு தான் சொன்னாங்களா, அதுதான் தெரியலை என்றான். அதனால என்ன, தெரிஞ்சுக்கத்தானே வந்திருக்கோம் என்று வந்த வேலனை பார்த்த அபி அரண்டுதான் போனான். கிட்டத்தட்ட நடிகர் ராஜ்கிரண் மாதிரி தோற்றம், மீசை எல்லாம். அபியை கட்டி அணைத்து கொண்ட வேலனை பார்த்து, you are very strong என்றான் அபி. அப்படியா, நீங்களும் தான் நடிகர் ஸ்ரீகாந்த் மாதிரி ரொம்ப அழகா சாக்லேட் மாதிரி இருக்கீங்க என்றான். ஷீலா அடிக்கடி சொல்லியதுதான் என்றாலும் அவனுக்கு வெட்கம் வந்தது. நதிநீலா வெட்கம் விரவிய தன்னவனின் முகத்தைத்தான் பார்த்தாள். அக்கா, அத்தான் இனி எங்கேயும் போக மாட்டார். மெதுவா உன் புருஷனை சைட்டடிச்சுக்க, அத்தை வந்திருக்காங்க பாரு என்றாள். பொடி எருமை என்று தங்கையை தோளில் தட்டியவள், வாங்கத்த வாங்க என்று வரவேற்றாள். ஆமா ஆமா தாயி, நீயும் என் பேரனும் எப்படி இருக்கீங்க என்ற காமாட்சி, வா தம்பி வாயா, ராசா ராசா மாதிரி இருக்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. முத்தழகி, 3 பேருக்கு இன்னைக்கு சுத்தி போடு, ஒருத்தர் கண்ணு போல இருக்காது. மும்புட்டு வருஷம் சீதை அசோகவனத்தில் இருந்த மாதிரி என் பெரிய மருமக இருந்துட்டா. இனியாவது புருஷன் புள்ளன்னு அவங்க 2 பேரும் வாழணும் என்றார் காமாட்சி மனநிறைவாக. நீங்கள் வந்து உட்காருங்க அத்தை என்று நதிநிலா அவரை உள்ளே கூட்டி போக, பின்னாடி அவர்கள் கொண்டு வந்ததை அவர்கள் வீட்டு சமையல்காரம்மாவும் வேலனும் தூக்கி கொண்டு வர அபியுக்தனும் சேர்ந்து கொண்டான். கொண்டு வந்த பொருட்களை கொண்டு போய் முத்தழகி வீட்டில் வைத்தார்கள். வானதி தண்ணி கொண்டு வந்து கொடுக்க வாங்கி குடித்தவன், பாத்தியா சகல, நம்ம தங்கச்சி தான் நமக்கு தண்ணி கொடுக்குது, அக்காவும் தங்கச்சியும் அப்படியே ஒதுங்குறாங்க பாரு என்றான் வேலன். ஐயோ அப்படி இல்லை, நான் மறந்துட்டேன், சாரி என்று நிலா சங்கடப்பட, மதினி இனி நீங்கள் விரட்டினாலும் நான் 4 நாளைக்கு நான் போக மாட்டேன், இப்போ தான் ஏன் சகல வந்தாச்சில்ல, அப்புறம் என்ன என்றான். வீடு சின்ன வீடு, 3 சின்ன பிள்ளைகள், 7 பெரியவர்கள் இருக்க முடியாது. சித்தி உள்வாசல்ல கெட்டி கொட்டகை போட்டு தட்டி அடைக்கணும், ஆளை கூப்பிடுங்க என்றான்.
வேலை மளமளவென்று நடந்தது. வானதி வீட்டில் சமையல்காரம்மா சமைக்க பெண்கள் உதவினார்கள். கனிநிலா வழக்கம்போல் கணவன் அத்தானுடன் கதையளந்தாள். வானதியும் நந்தனும் கபிலன் கவிநிலா இரண்டு வாண்டுகளுடன் சேர்ந்து விளையாடினார்கள். யாரும் ஏன் உன் பொண்டாட்டி பிள்ளையை வந்து நீ பார்க்கல, ஏன் விட்டுட்டு போன என்று எந்த கேள்வியும் கேட்கலை. அவனை தர்ம சங்கடப்படுத்தலை. முன்புற சிமெண்ட் உள்வாசலை மேலே கெட்டி கொட்டகை போட்டு சுற்றிலும் காம்பவுண்டு சுவர் இருந்தது. அதில் 2 ஃபேனு 2 கூலர் வாடகைக்கு எடுத்து வரச் சொன்னான். வானதியின் சொந்தக்காரரை வாங்க கொடுக்க வைத்து கொண்டான். பணத்தை அள்ளி எடுத்து செலவு பண்ணினான். அதே நேரம் நான் பணக்காரன் என்று பெருமை காட்டவும் இல்லை. அபியுக்தனிடம் இப்படி செய்யலாமா, உங்களுக்கு சௌகரியமா என்று கேட்டு கேட்டுத்தான் செய்தான். நிலாவுக்கு புரிந்து போனது. இனி தன் பேச்சு இங்கே எடுபடாது. அத்தைகள் 2 பேரும் அவளுக்கு நல்லதுதான் சொல்லுவாங்க. ஆனால் மாமியார் இவர்களைப் போல் இல்லையே. அவளால் அந்த வீட்டிற்கு போக மனம் விரும்பலை. ஆனால் மகன் அப்பாவை அட்டை போல் ஒட்டி கொண்டு திரிந்தான். வேலன் மடியில் அவன் மகனும் மகளும் அமர்ந்திருக்க அபியின் மடியில் அமர்ந்திருந்த நந்தாவின் முகம் அத்தனை பூரிப்பாக இருந்தது. பார்த்தாதானே நிலா, பாத்தியா, உனக்கு உன் மகன் சந்தோஷத்தை விட உன் வீம்பு பெருசா பாரு. உன் மகனுடைய முகம் இப்படி தாமரை மாதிரி இருந்து நான் பார்த்ததே இல்லை. அப்பாவும் மகனும் ஒரே அச்சில வார்த்த மாதிரி இருக்காங்க என்றார் காமாட்சி. பெண்கள் சமையலுக்கு உதவி விட்டு வந்து சிமெண்ட் வாசலில் விரிக்கப்பட்டு கிடந்த ஜமுக்காலத்தில் உட்கார்ந்து கதை பேசினார்கள். காமாட்சி இயல்பாக அபியுக்தன் குடும்பத்தை பற்றி விசாரித்தார். வீட்டுக்கு மூத்த புள்ளையா, எல்லா கடமையும் செஞ்சிருக்க, உன் தம்பிக்கு ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வச்சிரு, அந்த குறை உனக்கு வேண்டாம் என்றார் பெரியவராக. சரி பெரியம்மா என்றான் அபி. அவனுக்கு அவரை அத்தனை பிடித்தது. எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கிறார். மருமகளுக்கு அக்கா அவ்வளவுதானே என்று ஒதுங்கலை. இத்தனை வருடம் வேலன் இங்கே வரலை என்றாலும் முத்தழகி மூலம் நதிநிலாவுக்கு உதவிகள் செய்து இருக்கிறான். அவளுக்கே தெரியாமல். காமாட்சி தான் இதற்கு காரணம். பேரன் பேத்திக்கு தன் கைப்பட ஊட்டும்போது நந்தனையும் சேர்த்து கொண்டார். உண்மையில் வேலனிடம் இருக்கும் பணத்தை விட அவனிடமும் காமாட்சியிடமும் உள்ள குணம்தான் அபியை ஈர்த்தது. பொதுவாகவே அபி ரொம்ப ரிசர்வ் டைப், பேச மாட்டான். அதே சமயம் விஜயாவிடம் இருக்கும் திமிரும் கர்வமும் கொஞ்சம் இவனிடமும் உண்டு. அப்படிப்பட்டவன் இவர்களின் பேச்சும் சிரிப்பும் ஈர்த்தது. விருந்து 3 நேரமும் தடபுடல் பட்டது. ஊர்வன பரப்பன என்று அனைத்தும் செய்தார்கள். அபியும் வேலவனும் சேர்ந்து காசு செலவழித்தார்கள். 2 பேருமே கணக்கு பார்க்கலை. இரவு அதே கொட்டகையில் ஃபேனும் கூலரும் வைத்துக்கொண்டு அனைவரும் படுத்தார்கள். வானதி குழந்தைகளுடன் பெரியவர்களுடனும் படுத்து கொண்டாள். ஆண்கள் இருவரும் ஒன்றாக படுத்திருக்க சுவற்றில் சாய்ந்தபடி நிலாவும் கனியும் இருந்தார்கள்.
சகல, உங்க ஐடியா என்ன, எங்கே வேலை என்று வேலன் கேட்க சற்று அமைதியாக இருந்தான் அபி. சொல்ல விருப்பமில்லைன்னா வேண்டாம் சகல என்றான் வேலன். அப்படி இல்லை வேலா, அம்மா ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க, அதை உணர்ந்து வருந்தவும் இல்லை. ஆனால் எங்களுக்கு நல்ல அம்மாவாக தான் இருந்திருக்காங்க. தப்பே செய்தாலும் அவர்களை என்னால் விட முடியாது. நானும் நதியும் இதுவரை சேர்ந்து பேசலை, பழகலை, ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு தெரியாது. நாங்கள் வாழவே ஆரம்பிக்கலை. என்னால் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். என்கிட்ட பெருசாக பணம் இல்லை வேலா. சம்பாதித்ததை அம்மா அப்பா தம்பி தங்கச்சி அக்கான்னு தான் செலவு பண்ணினேன். அப்பா இடத்தில் இருந்து அக்கா வீட்டுக்காரர் இப்போ தான் எனக்கு குடும்பத்தில் இனி நீ இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. எனக்கும் அது சரியாக படுது. இப்போ வீட்டில் இருந்து தான் வேலை செய்கிறேன். இனியும் ஒரு 3 மாதம் இங்கே இருந்துட்டு திரும்ப அமெரிக்கா போயிடலாம்னு இருக்கேன். குறைந்தது ஒரு 15 வருஷம் அங்கேயும் இங்கேயுமா இருக்கணும். இனிமேல் தான் என் குடும்பத்துக்கு நான் சம்பாதிக்கணும் என்றான். அப்ப நந்தனும் மதினியும் என்று வேலன் கேட்க, இனி நான் சாகும் வரை அவங்க 2 பேரும் என் கூடத்தான் என்றான். இது போதும் மதினி, இது போதும். மதினி கொழுந்தியா எல்லாம் நம்ம கூட பிறக்கலைனாலும் நம்ம வீட்டு பெண்கள் தான். அவங்க நல்லா இருந்தால் நாம் அப்பப்போ வந்து போகலாம். நம்ம பொண்டாட்டிகளும் நிம்மதியாக இருப்பாங்க. என்ன இனி எங்கள் மதினியை பார்க்க என் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு நான் அமெரிக்கா போகணுமா? அதனால் என்ன வேலா, பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்ததும் 3 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சுற்றி பார்த்துட்டு வாங்க என்றான் அபி. அதுவும் சரிதான், நம்ம ஆளுக இருக்கும்போது போக வேண்டியதுதானே என்றான் வேலன். இதையெல்லாம் கேட்டபடிதான் இருந்தார்கள் எல்லாரும். சரி வேலா, வானதிக்கு எப்போ கல்யாணம் பண்ணுறது என்று காமாட்சி கேட்க, பெரியம்மாவுக்கு என்னை எப்படியாவது பிடிச்சு தள்ளிடணும் என்றாள் வானதி. ஆமா, வயசு பிள்ளைய வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது என்றவர் 2-3 சம்பந்தம் பற்றி சொன்னார். அதை கேட்ட வானதி ஆர்வம் காட்டலை. அவளை பார்த்தபடி இருந்த நிலா, அத்தை, அவளுக்கு கிராமத்து மாப்பிள்ளை வேண்டாம், செட்டாகாது, படித்த வேலை பார்க்குற பையனா பாருங்க என்றாள். என்னோட அக்கா புருஷனோட தம்பி நல்ல பையன், ஓரளவு நல்ல வசதியான குடும்பம், படித்து வேலை பார்க்குறான், நல்ல குடும்பம், பிடிச்சா செய்யலாம் என்றான் அபி. ஆத்தாடி, உங்க சொந்தக்காரங்களா? வேண்டவே வேண்டாம் ஜாமி. அப்புறம் என் அக்கா கதி தான் அண்ணன் கதி தான் வானதிக்கும் வரும், வேண்டாம்ப்பா என்றாள் கனிநீலா பட்டென்று. அபியுக்தன் முகம் சுருங்கி போனது. கனி, என்ன பேச்சு இது என்று வேலன் அதட்ட, உண்மையைத்தானே சொல்லுது என்றான் அபி. கணவன் கனி என்று கூப்பிட்டதே அவன் கோபத்தை காட்ட வாயை மூடிக்கொண்டாள் கனிநீலா.
பட்டு பட்டுன்னு இப்படித்தான் பேசுவாவி. நிலா மாதிரி பொறுமையான குணம் இல்லை என் மருமகளுக்கு. என்ன பண்ணுறது? ஆனாலும் காமாட்சி மருமகளாச்சே, எனக்கு அவ தேவதை தான் என்றார் காமாட்சி. போதும் போதும், ஐஸ் வச்சது எனக்கு குளிருது என்றாள் கனிநிலா. அபித்தம்பி, உங்க அத்தானை வர சொல்லுங்க, பேசுவோம் என்றார் முத்தழகி. மறுநாள் மகிபாலன் தன் அம்மா தம்பியோடு வந்துவிட்டான். அடடா, மாப்பிள்ளையும் வந்தாச்சா என்றான் அபி. நம்ம குலதெய்வ கோவிலுக்கு நேற்று சாமி கும்பிட்டோம், அதுதான் தம்பி வந்தான் என்றான் மகிபாலன்.